அடுத்த நிகழ்ச்சியாக எங்கள் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், அவர்களை பற்றி பல செய்திகள் சொல்ல முடியும். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வாட்ஸ்அப்பில் தான் மெசேஜ் போட்டேன், நான் உறுதியாக வருகிறேன் என்று சொன்னார்கள். அழைப்பிதழ் கொடுக்க வருகிறேன் என்று சொல்லும்போது நீங்க வர வேண்டாம், நான் நிகழ்ச்சிக்கு வந்து விடுவேன் என்று சொல்ல சொன்னார்கள். இந்த நான் இதுவரை அவர்களிடம் எந்த தனிப்பட்ட உதவிக்கு நான் சென்றது கிடையாது. ஆனால் நான் தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ சில கோரிக்கைகளை வைப்பேன். இந்த கடலூர் பாண்டிச்சேரி ரோடு ரொம்ப மழையால் சீரழிந்திருக்கிறது, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு வாரத்திற்குள் அந்த ரோடை போட்டு முடித்தார்கள். அதற்கு முன்பு என் துணைவியார் பணியாற்றிய ஊரில் ஒரு ராஜீவ்காந்தி சிலை சிமெண்டால் செய்யப்பட்டு உடைந்திருந்தது. அவர்கள் அந்த இயக்கத்தில் இருக்கின்ற போது, ஏன்னா எனக்கு தெரிந்த கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு தெரிந்தவர்கள் இவர்கள் என்பதால் இவர்களிடம் வாட்ஸ்அப்பில், ஐயா நம்ம கட்சி தலைவர் ஒருவருடைய சிலை இப்படி சிதைந்திருக்கிறது என்று சொன்னேன். அதை சரி செய்து படம் எடுத்து எனக்கு அனுப்பி சரி செய்து விட்டேன் கவிஞரே என்று சொன்ன மாபெரும் தலைவர். இந்தியாவிலே இங்கே வைரமுத்தை பற்றிலாம் சொன்னார்கள் அல்லவா? வைரமுத்து, நான் கவிதை கவிஞர் வைரமுத்தை நேசிப்பேன். நான் உண்மையான வைரமுத்தை புறக்கணித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. அவர் சொல்வார், பசுமயக்கத்தில் இருக்கும் பாரத தேசத்து தோழனை தேசிய கீதத்திற்கு நிற்கச் சொல்லாதே என்று சொல்வார். அதை உள்வாங்கிய எங்கள் நவீன வள்ளலார், எங்கள் அமைச்சர், இந்தியாவிலே மாணவர்களுக்கு காலை உணவு திட்டத்தை அவர் கல்வி அமைச்சராக இருக்க இருக்கின்ற போது செய்தார் என்பது அவர் காமராஜர் மேல் இருந்த அன்பாலும் வள்ளலார் மேல் இருந்த அன்பாலும் கோயில் விளக்கு எரியவில்லை என்று கவலைப்படுபவர்கள் மத்தியில் ஒரு ஏழையின் பசியை போக்கிய எங்கள் அமைச்சர் அவர்களை பேச அன்புடன் அழைக்கிறேன்.
மீறல் இலக்கிய கழகமும் கடல் பதிப்பகமும் இணைந்து நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் இளங்கவி அருளின் ஐந்து நூல்களை வெளியிடுகின்ற இந்த அற்புதமான விழாவில் கலந்து கொண்டு வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற கவிஞர் கவி மனோ அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய சகோதரர் கலைமாமணி மு. பாலசுப்ரமணியன் அவர்களே, ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை நமக்கெல்லாம் காட்டி அமர்ந்திருக்கின்ற கலை இலக்கிய விமர்சகர் நம்முடைய இந்திரன் அவர்களே, பாடலாசிரியர் அன்புக்குரிய சகோதரர் இளங்கோவன் அவர்களே, நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் முனைவர் ரவிக்குமார் அவர்களே, கவிஞர் சூரியதாஸ் அவர்களே, காளிதாஸ் அவர்களே, மற்றும் இந்த விழாவிற்கு வந்து இந்த புத்தகங்களை வெளியிட்டு பல்வேறு கருத்துக்களை சொல்லி அமர்ந்திருக்கின்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்புக்குரிய மற்ற இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்களையும் நம்முடைய அருமைக்குரிய சகோதரர் இளங்கவி அருள் அவர்களுடைய அருளின் அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுகளை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகிறேன். இந்த விழா வந்து பாராட்டு விழா மட்டுமல்ல, விமர்சன விழான்னு போட்டிருக்காரு. அவருடைய விமர்சனமும் சரி, நம்முடைய விமர்சனமும் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய ஒரு உந்துதலையும், தொடர்ந்து இந்த சமுதாயத்தில் நடைபெறுகிற பல்வேறு நிகழ்வுகள் மீது தன்னுடைய கருத்துக்களை சொல்லி நமக்கெல்லாம் ஒரு புதிய வழியை காட்டுகிற ஒரு அற்புதமான கவிஞரை நான் பல காலமாக அறிந்திருக்கிறேன். எனக்கு நேரடியாக முதலிலே எனக்கு அறிமுகம் இல்லை. முகநூலிலே ஒரு செய்தியை போடுகிற பொழுது அதற்கான ஒரு பதில் போட்டிருந்தார். அப்பொழுதுதான் இந்த மீறல் இலக்கிய கழகம் என்கிற வார்த்தையை நான் பார்த்தேன். எவ்வளவு அற்புதமான வார்த்தைகள் என்று பார்த்தேன். ஒரு மீறல் நம்முடைய சகோதரர் இந்திரன் அவர்கள் சொன்னார்கள். அதாவது அந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து அநேகமாக ஒரு சித்தாந்தத்தினுடைய கருத்துக்களாக இருக்கும். கிட்டத்தட்ட கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களில் தான் இப்படிப்பட்ட மீறல் போன்ற வார்த்தைகள்லாம் வரும். ஆனால் இலக்கியங்களிலே அதை மீறல் என்கிற ஒரு புதிய வழியை நம்முடைய இளங்கவிஞர் அருள் அவர்கள் செய்திருப்பது, அதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். ஏனென்றால் எல்லாமே தொடர்ந்து ஒரு மனிதனுக்கு ஒரே மாதிரியான வேலை செய்பவர்கள் அத்தனை பேரும் கண்டிப்பாக சோர்ந்தோ அல்லது இது என்ன தொடர்ந்து ஒரே மாதிரியான வேலை என்று ஓய்ந்தே விட போயிடுவார்கள். மாற்று சிந்தனையும் இன்னொரு வழியிலே வேறு விதமாக சிந்திக்கிற போதுதான் இன்றைக்கு பல புதிய வெளிச்சங்கள், பல புதிய கண்டுபிடிப்புகள் நம்முடைய கடந்த காலத்திலே பார்த்திருக்கிறோம். அப்படி இந்த சமுதாயத்திற்கான ஒரு புதிய வழி தேடல்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மாற்று சிந்தனை அல்லது மீறல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்திருக்கிறது. என்ன என்று சொன்னால் எந்த ஒரு வளர்ச்சியும் இருக்க முடியாது. வளர்ச்சி வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு மகத்ரியா என்கிற ஒரு பேச்சாளர் அற்புதமாக ஒரு விஷயத்தை சொன்னார். அவருடைய ஒரு செய்தியிலே படித்தேன். இன்றைக்கு ஒரே ஒரு முதலில் யாரோ ஒருவர் ஒரு பொருளை கண்டுபிடிக்கிறார். அதை இன்னும் எந்த மாதிரியாக இன்னும் சிறப்பாக பயன்படுத்த முடியும், அதிலே இருந்து இன்னும் சிறப்பாக செயல்படுத்தி இன்னொரு வியாபாரத்தை இன்னும் பெரிதாக ஆக்க முடியும் என்பதற்கான முயற்சியிலே ஈடுபடுபவர்கள் மிக மிக சிலர் என்று சொல்கிறார். அதாவது ஒரு அவர் சொன்ன வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிற பால்குச்சி பிரஷ் இருக்கிறது. ஏதோ ஒரு காலத்தில் எப்படியோ ஒரு மாடல் வந்தது. அதற்கு பிறகு இன்னும் இன்றைக்கு உலகத்தில் இருக்கிற எண்ணூறு கோடி மக்களையும் வெவ்வேறு விதமாக அந்த தன்னுடைய வியாபாரத்திற்கு ப பயன்படுத்துவதற்காக, அவருடைய நோக்கங்கள், அவருடைய ஆசைகளை பயன்படுத்துவதற்காக விதவிதமாக இன்றைக்கு யோசித்து மாற்றிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு அத்தனை பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். நாம் பயன்படுத்துகிற கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு சோப்பு வகை இருக்கிறது. நம்ம ஊர்ல ஒரு இந்துஸ்தான் லீவர் ஃபேக்டரி இருக்கு. அங்கதான் எல்லா ஃபேக்டரியும் ஒரே பல பிராண்ட் இருக்கிற ஒரே சோப்பு வந்து சோப்பு வந்து ஒரே கம்பெனி தான் நடக்குது. ஆனால் என்ன வித்தியாசம் போடுவாங்கன்னா, இந்த சோப்பு தான் அதை விட உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே தயார் செய்கிற இடம் ஒரே இடம் தான். இப்படியெல்லாம் உண்மைகள் ஒரு பக்கம் இருக்க, இதையெல்லாம் இன்றைக்கு நுகர்வோர் இதை கூட சொல்லுகிறார், அழகா சொல்லுகிறார். ஒரு ஒரு தடவை நுகர்வோர் கலாச்சாரம் எப்படின்னு போட்டிருக்காரு. இன்றைக்கு நுகர்வோர்கள் என்னுடைய அந்த இதுக்கு ஏற்றாற் போல இன்றைக்கு சிந்தனை மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த பயன்படுத்துபவர்கள் இன்னைக்கு நூறு சதவீதம் என்று சொன்னால், இந்த பயன்பாட்டிலே இருந்து கொஞ்சம் மாறி சிந்தித்து செய்வதற்காக நான்கு சதவீதம் பேர்கள் தான் இந்த முயற்சி எடுக்கிறார்கள். ஒரு நான்கு சதவீதம் பேர்கள் இதை எப்படி மாற்றி செய்ய முடியும் என்று யோசிக்கின்ற பொழுது இன்னொரு பொருள், அதாவது நேரடியாக இருக்கிற பிரஷ் வந்து கொஞ்சம் வளைஞ்சு, அல்லது அந்த பிரஷ்ல வந்து குச்சி மாதிரியோ இல்லை வேற வளைஞ்சு மாதிரி இருக்கிறதெல்லாம் செய்கிற பொழுது இதெல்லாம் கூட ஒரு மீறல் தான். ஆக ஒரு வளர்ச்சிக்கான, ஒரு புதிய யோசனைக்கான, புதிய பயன்பாட்டிற்கான, புதிய உபயோகத்திற்கான, இன்னும் மேம்படுத்தப்பட்ட பல்வேறு உபயோகத்திற்கான விஷயங்கள் இன்றைக்கு வருகிற பொழுது அதற்கான மாற்றங்களும் இருக்கிறது. அதிலே தான் இன்றைக்கு என்பது இலக்கியத்திலே கூட அப்படிப்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான ஒரு புதிய ஒரு வாய்ப்பை நம்முடைய இளங்கவிஞர் அவர்கள் மிக தைரியமாக செய்து கொண்டிருக்கிறார். நம்ம பாலசுப்ரமணியன் சொன்னார், வந்து எவ்வளவு சண்டை போடுவார்னு சொல்லிட்டு பல நேரங்களிலே வந்து மூத்த தலைவர் பார்க்கிறோம், செய்கிறோம். ஆனால் நோக்கம் வந்து சண்டை போடுவதல்ல. நோக்கத்திற்கான காரணம் இதை செமைப்படுத்த நம்ம நிறைய நம்ம வந்து கேட்டிருக்கோம். சித்திரை சாத்திரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர் யாராவது அதெல்லாம் செவி வந்த செவி செவி வழியாக வந்த கதைகள் தான். ஒரு கவிஞர் தப்பான கவிதையை படித்து விட்டால் தன் தலையை தானே எழுத்தாணியால் குத்தி கொள்வார் என்றெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ப பழைய விஷயங்களை நாம் கேட்டு தெரிந்த விஷயங்கள், அது கதையாக இருக்கலாம். ஆனால் ஆனால் தன்னுடைய ஒரு சமுதாயத்தில் நடக்கிற எந்த ஒரு தவறையும் எப்படி வந்து பாஞ்சாலி சபதத்தில் நமது மகாகவி பாரதி சொல்கிறார், இது பொறுப்பதில்லை தம்பி என்று சொல்கிறான், அதே போல எதையும் பொறுத்து கொள்ளாமல் அதை நாம் நமது பார்வைக்கு வேண்டுமானால் மீறலாக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டும். ஒரு சரியான கோணத்தில் ஒரு போகிற பாதையை செப்பனிடப்பட வேண்டும், அந்த பாதைக்குள்ளாக போக வேண்டும் என்கிற வாழ்க்கை என்பது ஒரு சரியான பாதையிலே போக வேண்டும். அது இலக்கியமாக இருந்தாலும் கூட அதை நேர்படுத்த வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும் என்கிற முயற்சியிலே எடுத்துக்கொண்டிருக்கிற இளைஞருடைய கவிதைகள் நிச்சயமாக மிகப்பெரிய பாராட்டக்கூடிய விஷயங்கள்.
நான்கு ஐந்து புத்தகங்கள் கொடுத்தார். என்னுடைய சகோதரர் இந்திரன் சொன்னார்கள், புத்தகத்தை படிப்போம்னு சொன்னார். இதெல்லாம் நாங்கள் நாங்கள் படிப்பதெல்லாம் கண்டிப்பாக இந்த இந்த அட்டையும் அந்த அட்டையும் தான். ஆனால் உங்களை போன்றவர்கள் ஆழ்ந்து பேசி இதை எப்படியெல்லாம் ஒரு ஒரு செய்தியை வைத்துக்கொண்டு பேசுகிற, ஒரு வரியை வைத்துக்கொண்டு மணிக்கணக்காக பேசுகிற உங்களுடைய திறமைக்கெல்லாம் எங்களுக்கு எந்த வகையிலும் ஈடு கொடுக்க முடியாது. ஒரு பத்திரிகையில் வந்த செய்தி, கோவாவில் அநேகமாக ஒவ்வொரு ஆண்டும் கோவா மற்ற பல ஸ்தலங்களிலே லிட் ஃபெஸ்டிவல் என்று ஒன்று நடத்துகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நடத்துகிறார்கள், ஆங்கிலத்தில் நடக்கிற லிட் ஃபெஸ்டிவல். அதுல வந்து ஒரு வார்த்தை ஒரு பத்திரிகையில படித்தேன், the first reading is always the misreading ஒன்று அதில் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் அது அது மட்டும் இல்லாமல் தமிழ்ல எப்படி எழுதினாங்கனாக்கா, ஒரு தடவை படிக்கிற பொழுது அது கண்ணாடி மேல் வந்து ஒரு தூசி படிந்த மாதிரியாக இருக்கும், மீண்டும் படிக்கிற பொழுது இன்னும் தெளிவாக புரியும், மீண்டும் மீண்டும் படிக்கிற பொழுது இன்னும் அதற்கான அது அந்த வார்த்தைகளிலே எவ்வளவு ஆழம் இருக்கிறது, எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது என்பது நமக்கெல்லாம் புதிய புதிய கோணங்கள் தெரியும் என்று அந்த அந்த லிட் ஃபெஸ்டிவலில் ஒருத்தர் பேசியிருந்தார். மிக அற்புதமான வார்த்தைகள். அப்படித்தான் இது இந்த கவிதையை படிக்கிற பொழுது நமக்கெல்லாம் தெரியும். ஒரு என்னுடைய முத்தச்சனின் குரட்டை ஒலி ரொம்ப அற்புதமாக ஒரு அது வரும்போது தான் படித்தேன். ஒரு நிறைய நிறைய படிக்க முடியல. என்னால் உண்மையை சொல்லணும்ல, ஏற்கனவே வந்து பல முறை அவரை ஏமாற்றியிருக்கிறேன். அவர் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு ஒரு அவருடைய புதுமனைப்பு விழாவுக்கு வந்து கொடுத்தா நான் கண்டிப்பாக வரேன்னு நினச்சிருந்தேன். ஆனால் அது எப்படி என்னுடைய லிஸ்ட்ல இருந்து மறந்து போச்சுன்னு தெரியல. மறுபடியும் வரேன்னு சொன்னேன். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் வந்து நாங்கள் சொல்றது அத்தனையும் வந்து சொல்றதுல வந்து கொஞ்சமாவது செய்யறதுக்கான கஷ்டம் நிறைய கஷ்டம் இருக்கு. அப்படித்தான் அவரை வந்து ஒரு நாளை அதனால தான் இந்த இந்த விழாவிற்கு சரியான சமயத்தில் சொன்னேன். எத்தனை மணிக்கு வரணும்னு கேட்டு எட்டு மணிக்கு வரணும்னாரு. எட்டு மணிக்கு இன்னொரு நிகழ்ச்சியை வந்து நான் அப்புறம் திருப்பி மறுபடியும் வரேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். காரணம், ஏற்கனவே ஒரு முறை என்னால் ஏமாற்றப்பட்டவர் அவர். ஆனால் அப்படி இந்த ஐம்புலன்களுடைய இந்த ஐம்பூதங்களுடைய விஷயம் சொல்றது ரொம்ப அற்புதமான விஷயங்கள். இப்படியெல்லாம் ஒரு கற்பனையோ, இப்படியெல்லாம் ஒரு பார்வையோ, இப்படியெல்லாம் ஒரு யோசனையோ வருகிறது என்று சொன்னால் உங்களுடைய ஒரு சிந்திக்கின்ற தளம் எவ்வளவு உயர்வானது என்பதை நாம் பார்க்கிறோம். நமக்கு எல்லாரும் தெரியும், இந்த உலகம் ஐம்பூதங்களால் ஆனது. நமக்கு இந்த பூமியில இருக்கிற எண்ணூறு பேர்களும் எவ்வளவு தூரம் முயற்சி செய்து அந்த ஐம்பூதத்தை கெடுத்து கொண்டிருக்கிறோம்னு தெரியும். ரொம்பவும் முயற்சி செய்வோம். ஒவ்வொரு இப்போ நான் சொன்ன பிரஷ் கதைகள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிரஷ் வந்து இந்த பூமியில கீழே விழுந்து அதை அது அழிவதற்கு கிட்டத்தட்ட நூறாண்டு காலம் ஆகிறது என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் கூட அதையெல்லாம் தவிர்க்காமல் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஐ ஐம்பூதங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது ஒரு அற்புதமாக இருக்கு.
எப்படியெல்லாம் வந்து ஒரு வானில் எப்படி இருக்கிறது, நிலம் என்ன காயம்பட்டது நிலம்ன்றாரு, எவ்வளவு விஷயங்கள் அற்புதம், காற்று எப்படின்னு சொல்றாரு. இந்த ஐம்பது இது மட்டும் இல்லை, இன்றைக்கு இன்னும் பல விஷயங்கள் இந்த நுகர்வோர் கலாச்சாரம் என்பது எப்படி இருக்கிறது என்பதை ரொம்ப உணர்ந்து அது என்ன வந்து தன்னைத்தானே அழுது கொள்கிற மாதிரியான விஷயங்கள் எப்படி இப்படி போய்கொண்டிருக்கிறது, நம்மை தாண்டி எல்லாவற்றையும் தாண்டி போய்கொண்டிருக்கிறது என்கிற கவலை தான் அந்த உங்களுடைய எழுத்துக்களில் தெரிகிறது. நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் வந்து இந்த சொல்லும்போது நீங்க புதுச்சேரியை சார்ந்தவர், புதுச்சேரி நிலப்பரப்பை பற்றி புதுச்சேரி தமிழை பற்றி எழுதுவதுன்னு சொன்னால் கூட புதுச்சேரியிலே இருக்கிற மனிதனுடைய பல்வேறு விஷயங்களையும் இதில் எழுதியிருக்கிறார். பூமிக்கு அதாவது பூமிக்கு மனிதன் பாரமா அப்படின்னு அந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுறோம். அந்த மாதிரி இன்றைக்கு புதுச்சேரி மனிதனிலே இருக்கிற புதுச்சேரி இருக்கிற எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கிற பார்க்க முடியாத, அல்லது பார்த்தாலும் கூட அதை எப்படி எப்படியெல்லாம் ஒரு பெரிய விளக்கங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் பார்த்து இன்றைக்கு ஒரு அற்புதமாக அவருடைய செயல்பாடுகள், அதில் இருக்கிற குணநலன்கள், அதில் இருக்கிற பல்வேறு சிக்கல்கள் எல்லாம் எடுத்து செல்கின்ற பல்வேறு தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பல இலக்கியங்கள் கற்பனைக்கு எட்டாத, கற்பனையிலே வர முடியாத விஷயங்களை கூட விவரித்து எழுத முடியும். ஆனால் இன்றைக்கு நம்மளுக்கு முன்னாலே நடக்கிற எல்லா விஷயங்களிலும் தனக்கு என்ன அந்த தாக்கம் இருக்கிறது என்பதை உணர்ந்து பார்த்து அதை ஒரு இத்தனை பெரிய கவிதைகளாக எழுதி வைத்திருப்பது நிச்சயமாக இது ஒரு பெரிய ஒரு ஒரு ஆவணமாகவும் சரி, அல்லது இந்த ஆவணத்திலே இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள போகிறோம், என்ன கற்றுக்கொள்ள வருகிறார், எத்தனை பேர் கற்றுக்கொள்ள வேண்டும், அதை எப்படியெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு சிந்தனைத்தான் இதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் இப்படி அவருக்கு மீற வேண்டிய அவசியமே இல்லை. எல்லோரும் போல ஏதாவது ஒரு ஒரு பெண்ணை பற்றியோ அல்லது காற்றை பற்றியோ ஏதாவது எல்லோரும் சொல்வது மாதிரி இன்னும் சில வார்த்தைகளை மாற்றி போட்டு, ஆனால் வார்த்தைகளுக்கு பஞ்சமே இருக்க முடியாது. சொல் என்பது வளருகிற விஷயம்தான். இன்றைக்கு பல விஷயங்கள் ஒவ்வொரு மனிதனும் யோசித்து யோசித்து இன்றைக்கு பல புதிய சொற்களை கொடுக்கிற வழக்கத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது எல்லோருடைய பயன்பாட்டை வருகிற பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அதான் புத்தர் சொல்ற மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கு ஒரு மனிதனுடைய எண்ணம் தான் முக்கியம் சொல்கிறார். அந்த எண்ணம் அப்படியே வந்து ஒரு அது நடவடிக்கை செயல்களாக மாறுகிறது, செயல்கள் பழக்க வழக்கங்களாக மாறுகிறது, பழக்க வழக்கங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு நடைமுறைகளாக மாறுகிறது அல்லது சட்டங்களாக கூட மாறுகிறது சொல்கிறார்கள். அந்த எண்ணத்தை தான் பார்க்க வேண்டும் புத்தர் சொல்றது. அப்படியான அப்படியெல்லாம் பார்க்கிற பொழுது உங்களுடைய எண்ணத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது எவ்வளவு சிறிய விஷயமாக இருந்தாலும் அது எப்படியெல்லாம் இது பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மனித பிறவி என்பதோ அது மண் என்பதோ அல்லது மொழி என்பதோ எப்படியெல்லாம் சமயப்படுத்த வேண்டிய விஷயங்கள் எனக்கு எந்த அளவிற்கு அவருக்கு அந்த அக்கறையும் ஆதங்கமும் கோபமும் இருக்கிறது என்பதையெல்லாம் பல கவிதைகளிலே பார்த்து படிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு கொஞ்சம் படித்தாலும் கூட இன்றைக்கு தெரிகிறது. அந்த ஒரு இன்னொரு எழுத்தாளர் சொல்லியிருக்கிறார், ஒரு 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 புத்தகத்தினுடைய முதல் வரியை படித்தாலே அந்த நூலாசிரியருடைய திறமை புரியும், அது என்ன சொல்ல வல்ல என்ன சொல்ல வருகிறார் என்பதெல்லாம் புரியும் என்றெல்லாம் சொல்கிறார்.
ஆக உங்களுடைய நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள், எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தை பற்றி நினைக்கிறீர்கள், மொழியை பற்றி நினைக்கிறீர்கள், நம்ம சுற்றி இருக்கிற பல்வேறு விஷயங்களை பற்றி நினைக்கிறீர்கள், இலக்கியத்தை பற்றி இந்த காலத்திற்கு வேண்டிய இலக்கியத்தை பற்றிய உங்கள் சிந்தனை இல்லை என்பதெல்லாம் இன்றைக்கு அற்புதமாக இந்த புத்தகங்கள் வாயிலாக கொடுத்துக் கொடுக்கிறீர்கள். நீங்கள் நிச்சயமாக புதுச்சேரியினுடைய மிகப்பெரிய பொக்கிஷம்தான். காரணம், இன்றைக்கு சிந்திக்காத மாற்று வழியிலே சிந்தித்து இதை ஒரு புதிய கோணத்திலே நமக்கெல்லாம் ஒரு சிந்தனையை திருப்பி விடுகிற மடையை மாற்றி வைத்திருக்கிற உங்களுடைய அற்புதமான இலக்கிய பணி தொடர்ந்து பெரிய அளவிலே புதுச்சேரியிலே வர வேண்டும். நீங்கள் எடுத்த விழா பல பேருக்கு எடுத்திருந்தாலும் கூட இன்றைக்கு நிச்சயமாக எல்லோரும் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் உங்களுக்கு எடுக்கிற விழாவாக மட்டுமல்ல, உங்களுக்கு உண்மையிலே நீங்கள் வந்து ஒரு வித்தியாசமான மனிதர் என்பதை, அதை நீங்கள் சண்டை போடுறத ஒரு வித்தியாசம் நினைக்கிறத விட நீங்கள் எவ்வளவு வித்தியாசமான மனிதராக பார்க்கிறோம். பொதுவாக நம்ம என்ன புத்தக வெளியீட்டு விழா அல்லது நோக்க உரை அல்லது தொகுப்புரை ஆய்வுரை இப்படி தான் போவோம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக ஒரு விமர்சன விழா என்று பார்த்திருக்கிறேன். தன்னுடைய புத்தகத்தை நீங்கள் விமர்சனம் செய்யுங்கள். நமக்கு அநேகமாக நம்மளுடைய நம்ம பத்திரிகையில் படிக்கிறது புத்தகங்கள் விமர்சனங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு காலம் இருக்கும். அந்த விமர்சனங்கள்னா அது வந்து ஒரு பொதுவாக வந்து ஒரு பெரிய அளவிலே வந்து குறைச்சி பேசுறதுக்கு யாரும் பெருசாக மனசு வராது. ஆனாலும் கூட நம்ம ஏதோ ஒரு சினிமாவில் சொல்றார சண்டைக்கு வாங்க கூப்பிடுற மாதிரி, அதே போல இன்றைக்கு நம்முடைய என்னை விமர்சனம் செய்ய வாருங்கள் என்று அதற்கான ஒரு விழாவை வைக்கிற ஒரு பெரிய மன தைரியமும் மன பக்குவமும் அதை ஏற்றுக்கொள்கிற மன பக்குவம் தான் இன்றைக்கு உங்களை அதை நீங்கள் வந்து இளங்கவி இளங்கவி அருள்கள் உங்களுக்கு பேர் வைக்கிறதால வேற ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் ஏதோ சொன்ன மாதிரி வந்து நம்ம இன்னொரு சொன்ன மாதிரி நீங்கள் அடக்கத்தினுடைய ஒரு மறு பதிப்பாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். மகாகவி பாரதிதாசனை ஏன் மகாகவி பாடவில்லை, அவர் தன்னுடைய தாசன் என்று சொல்லிக் கொள்கிறார், தன்னுடைய இறக்கிக் கொள்கிறார் என்று என்றெல்லாம் ஒரு புதிய சிந்தனை நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிற இந்திரன் போன்றவர்கள் சொல்லும்போது இளங்கவி என்று வைத்திருக்கிறார். இளங்கவினா வந்து ரொம்ப என்றைக்கும் அப்படி இப்படி கூட வச்சுக்கலாம், என்றும் பதினாறு மாதிரி வச்சுக்கலாம். அப்படியெல்லாம் ஒரு சரியான ஒரு நல்ல ஒரு விமர்சனமாகவும் நம்மளுடைய நல்ல கவிதைகளை நமக்கெல்லாம் படைத்து படைத்திருக்கிற நமக்காக நமக்காக படைத்திருக்கிற இளங்கவின் அவர்களை நான் இந்த நேரத்தில் முழுமையாக பாராட்டி உங்களுடைய மொழி தொண்டும் உங்களுடைய கவிதை வளமும் சிந்தனை வளமும் என்றைக்கும் நம்முடைய பாட்டில் பாடுற மாதிரி என்றைக்கும் இளமை கொன்றாத ஒரு அந்த வார்த்தைகளை நீங்கள் வைத்து நன்றாக வளர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி, இந்த அளவிற்கு இவருடைய ஒரு வளர்ச்சிக்காக பல ஊர்களிலே இருந்து வந்து அவருக்கு ஒரு பெரிய உந்துதலையும் ஊக்கத்தையும் கொடுத்து கொடுக்கிற மற்ற அத்தனை பேருக்கும் நான் இந்த நேரத்தில் பாராட்டி விடைகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.